அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் 22 அப்படிங்கிறது உலகெங்கிலுமே வந்து புவி நாளாக அடையாளப்படுத்தப்படுகின்றது. ஸோ இதனுடைய வரலாறை நாம் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருந்துச்சு. ஸோ அது குறித்து இன்றைக்கி வந்து கருத்துக்களை பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நினச்சேன். நிறைய நாட்கள் வந்து அனுஷ்டிக்கப்படுகின்றது, அடையாளப்படுத்தப்படுகின்றது. அன்னையர் தினம், மகளிர் தினம், உழைப்பாளர்கள் தினம் அப்படின்னு நிறையா இருக்குது. அந்த மாதிரி புவி நாள் அப்படிங்கிற ஒரு கருத்தாக்கமும் இருக்குது. ஸோ இதனுடைய வரலாறு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, 1960s வந்து அமெரிக்காவில் ஒரு முக்கியமான மாணவர்களுடைய ஒரு போராட்டம் நடந்துச்சு. 1964 சம்திங் அந்த பீரியடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஆயில் ஸ்பில் இப்போ வட சென்னை பகுதியில் வந்துட்டு ஏற்பட்டுச்சு இல்லைங்களா, ஒரு பெரிய ஒரு ஆயில் ஸ்பில். அந்த மாதிரி வந்து ஒரு பெரிய ஒரு எண்ணெய் கசிவு விபத்து நேர்ந்தது. அதற்கு எதிராக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இந்த மாதிரி பூமியை வந்து நீங்கள் வந்து பாழ்படுத்துறீங்க, பொல்யூட் பண்ணுறீங்க, என்விரான்மெண்ட்டை வந்து நாசப்படுத்துறீங்க, எனவே அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற வகையில் அந்த ஒரு போராட்டங்கிறது முன்னெடுக்கப்பட்டது. அதற்கு பின்பாக தொடர்ச்சியான மக்கள் இயக்கங்கள் அப்படிங்கிறது உருவாகிட்டே வந்தது. ஸோ ஒரு சுற்றுச்சூழல் சார்ந்திருக்கக்கூடிய இயக்கங்கள் தொடர்ச்சியாக உருவாகி வந்து அதனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் எந்த அளவுக்கு போச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, 1972ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபை அப்படிங்கிறது ஏப்ரல் 22 இனிமேல் நாம் புவி நாள் அப்படின்னு அடையாளப்படுத்துவோம் அப்படின்னு அறிவிச்சாங்க. சரி, இப்படி அடையாளப்படுத்துவதனால என்ன ஆயிருது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இந்த புவி நாள் நாம் அடையாளப்படுத்துனால பூமியை வந்து நாம் பாதுகாக்க போகிறோமா? நிறைய பேர் சொல்லுவோம் பூமியை பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு கோஷங்கள் முன்வைக்கப்படுகின்றன. ஆனால் உண்மையிலே பூமியை நாம் பாதுகாக்க வேண்டுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. முதல்ல இந்த பூமி எப்படி இயங்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அது எர்த் சிஸ்டம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். குறிப்பாக பயோ ஜியோ கெமிக்கல் ப்ராசஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது இந்த பூமியினுடைய இயங்கியலில் இருக்கக்கூடிய முக்கியமான அம்சம் என்னென்னா, இந்த பூமி இருக்கக்கூடிய நம்முடைய புவிக்கோளத்தில் biosphere அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. வேற எந்த ஒரு பிளானட்லேயுமே இது வந்து இல்லாத ஒரு நிகழ்வு. நம்ம என்டையர் சோலார் சிஸ்டத்துலையுமே எந்த ஒரு பிளானட்லேயுமே biosphere அப்படிங்கிறது இல்லை. பூமியில் மட்டும்தான் biosphere அப்படிங்கிறது இருக்குது. இந்த பயோஸ்பியருங்கிற அமைப்பு இருக்கிறதுனால தான் இங்கே உயிர் வாழ முடிகிறது. அப்போ இந்த உயிர் வாழக்கூடிய இந்த அமைப்பு முறை இயங்குவதற்கான ஒரு ப்ராசஸ் அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா? அதை வந்து அந்த ப்ராசஸ் எப்படி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பயோ ஜியோ கெமிக்கல் ப்ராசஸ், அதாவது biosphere ஜியோஸ்பியர் இது ரெண்டுமே சேர்ந்து செயல்படுகின்ற ஒரு கெமிக்கல் ப்ராசஸ் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த அமைப்பு முறை இயங்குவதற்கு ரொம்ப அடிப்படையான இருக்கக்கூடிய விஷயம் இது பார்த்தீங்கன்னா, living things and non living things, உயிர் வாழக்கூடிய அல்ல உயிரற்ற பொருட்கள், இவை இரண்டுமே சேர்ந்துமே செயலற்று இந்த பூமியினுடைய biosphere தன்மையை வந்து ஒரு பேலன்ஸ்டாக வைத்துக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட வந்து நம்மளுடைய தொல்காப்பியமே வந்து இதை வந்து ஒரு விதத்தில் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. தொல்காப்பியத்தில் பொருளதிகாரத்தில் வந்து ஒரு முக்கியமான ஒரு வரி ஒன்று வருகிறது. நீர், நிலம், தீ, விசும்பு, வெளி இவற்றோடு கலந்த மயக்கம் உலகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த 5 எலமெண்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் சேர்ந்த இதனுடைய both physical and chemical process அப்படிங்கிறத இந்த உலக அமைப்பு முறை அப்படிங்கிறது தொல்காப்பியத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். அப்போது இருந்த அவர்களுடைய நாலேஜினுடைய அடிப்படையில் நிலம், நீர், தீ, ஆகாயம். தீ அப்படிங்கிறது ஆப்வியஸ்லி அவங்க சூரியனை சொல்கிறாங்க, சூரிய வெப்பத்தை வந்து சொல்கிறாங்க, காற்று மண்டலம், இதோடு சேர்த்து அவுட்டர் ஸ்பேஸையுமே சேர்த்துக்கிறாங்க, வெளி அப்படிங்கிறத சேர்த்து சொல்கிறாங்க. ஸோ தமிழ் மெய்யியல் மரபில் நம்ம பூமியினுடைய ஏங்கியல் அப்படிங்கிறது இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைய இருக்கக்கூடிய நவீன விஞ்ஞானம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதுதான் சொல்லுது. ஸோ அந்த பயோ ஜியோ கெமிக்கல் ப்ராசஸ் மூலமாக தான் இங்கே இருக்கக்கூடிய இந்த biosphere அப்படிங்கிற தன்மை இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதை வந்து கயா தியரி மூலமாக ஜேம்ஸ் லவ்லாக்கும் இதை வந்து விரிவாக வந்து ஆராய்ந்திருக்கிறார். அவருடைய தியரியுமே வந்து இருக்குது, அதையுமே நீங்கள் வந்து பார்க்கலாம். அதில் ரொம்ப என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூமி அப்படிங்கிறது ஒரு சிங்கிள் லிவிங் செல் மாதிரி வந்து இயங்குது அப்படின்னு, அதாவது ஒரு வெதர் பேட்டர்ன் சிஸ்டத்தை வந்து அப்படின்னு சொல்கிறார். என்ன அப்படின்னா, நம்ம பூமியினுடைய வெதர் பேட்டர்ன் சிஸ்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா உயிரற்ற பொருட்கள் மட்டுமே வந்து நிர்ணயிக்கவில்லை, உயிரோடு இருக்கக்கூடிய பொருட்களுமே நிர்ணயிக்குது. அதான் அங்கே living things and non living things சொல்கிறேன். பயோட்டிக் அண்ட் ஏபயோட்டிக் ரெண்டு விதமான அங்கங்களும் சேர்ந்து தான் இந்த பூமியினுடைய இயங்கும் தன்மையை வந்து நிர்ணயிக்கின்றது. இந்த வெதர் பேட்டர்னை அதான் டிசைட் பண்ணுது. ஃபோட்டோசிந்தசிஸ் அப்படிங்கிறது நம்மளுடைய வெதர் பேட்டர்னில் ஒரு முக்கியமான ரோல் வந்து ப்ளே பண்ணுது. கார்பன் டை ஆக்சைடை உள்வாங்கிக் கொண்டு ஆக்சிஜனை வெளியிடுவதன் மூலமாக இந்த பூமியினுடைய அமைப்பு முறையை வந்து அது ஒரு கட்டுக்குள் வைத்திருக்கக்கூடியது. அப்போ இந்த பூமியில் இருக்கக்கூடிய உயிரினங்களும் இந்த பூமியினுடைய அமைப்பு முறையை ஒரு விதத்தில் ஒரு பேலன்ஸ்டாக கட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய ஒரு நிலைமையை செய்து கொண்டு வருகிறது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமி தோன்றிய இந்த 4.5 பில்லியன்ஸ் எரிஷனாக தொடர்ச்சியாக பல்வேறு விதம் பரிணாமத்தின் அடிப்படையில் வேறு வேறு வகையாக இது இயங்கிக் கொண்டே இருக்கிறது. ஸோ இந்த 4.5 பில்லியன் இயர்ஸ் வந்து நம்ம பூமி தோன்றிய காலகட்டங்கள் ஆயிருச்சு. அந்த ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த பூமியினுடைய அமைப்பு முறை ஒவ்வொரு விதமாக இருக்கின்றது. உயிரினம் தோன்றுவதற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட காலம், அது பின்னாடி பரிணாம வளர்ச்சி அடைஞ்சது, அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாறி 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 ஒரு வேறு வேறு நிலைக்கு வந்திருக்கு. தற்போது இருக்கக்கூடிய இந்த காலகட்டம், அதாவது குறிப்பாக லாஸ்ட் ஐசேஜ் முடிஞ்சு இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தை ஹாலோசினே அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். இந்த ஹாலோசினே பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேலன்ஸான டெம்பரேச்சரோட ஒரு பேலன்ஸான தகவமைப்போடு தற்போது பூமி இயங்கி கொண்டு வருகிறது. அந்த ஒரு பேலன்ஸ் தன்மை இருப்பதனால தான் பூமியில் இப்போ உயிர் வாழக்கூடிய ஒரு அம்சம் அப்படிங்கிறது வேறு வகையில் நமக்கு சாத்தியமாக இருக்கிறது. ஏன் அப்படின்னா அந்த நிலைமை இல்லை அப்படின்னா இது வந்து உறைபனியாக இருந்திருக்கும், ஒரு ஐசேஜாக தான் இருந்திருக்கும். ஐசேஜிலேருந்து முடிஞ்சு நாம் கொஞ்சம் அதிகப்படியான வெப்பம் கிடைச்சதுனால தான் இப்போ டிராபிக்கல் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெப்பம் நிறைந்த ஒரு மண்டலமாக நாம் இருக்கோம். ஆர்டிக் அண்டு சவுத் போலில் வந்து அதிகப்படியான பனிப்பாறைகள் இருக்குது. ஸோ ஒரு பேலன்ஸ் கண்டிஷனில் பூமி இப்போ இருக்குது. அதனால தான் நம்ம விவசாயம் செய்ய முடியுது. அந்த விவசாயம் தோன்றியதன் காரணமாக தான் சிவிலைசேஷன் அப்படிங்கிறது உருவாச்சு. சிவிலைசேஷன் அப்படிங்கிறது உருவானதன் காரணமாக தான் குடும்பம், அரசு, சொத்து போன்ற அமைப்பு முறைகளுமே உருவாச்சு. அதனோட ஒரு தொடர்ச்சி தான் இன்றைக்கி நம்ம வந்து இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் பார்க்குறோம். அதனுடைய அடுத்த கட்ட நகர்வு இன்னைக்கு மாடர்னிசத்தை நம்ம வந்து பார்க்குறோம். அதனுடைய அடுத்த கட்ட நிகழ்வாக நம்ம வந்து இன்னைக்கு கம்ப்யூட்டிங் குவாண்டம் கம்ப்யூட்டிங் அப்படிங்கிற அளவுக்கு அடுத்த நகர்வு போயிட்டே இருக்குது. ஸோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது நம்ம பேசிகிட்டே இருக்கோம். ஸோ இதெல்லாமே ஒரு தொடர் நிகழ்வு. இந்த தொடர் நிகழ்வில் கடந்த 150 ஆண்டுகளாக, குறிப்பாக இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் வந்ததுக்கு பின்பாக, இந்த பூமியினுடைய இயற்கை அமைப்பு முறையில் மனித சமூகத்தினுடைய செயற்கை செயல்பாடின் காரணமாக பல்வேறு விதமான மாற்றங்கள் நிகழ வந்து ஆரம்பிச்சிருக்கு. அதை தான் வந்து global warming அப்படின்னு நம்ம சொல்கிறோம், climate change அப்படின்னு சொல்கிறோம். ஸோ மனித சமூகத்தினுடைய உற்பத்தியிலிருந்து வெளியேறக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு காரணமாக பூமியை சுற்றி அது ஒரு படலமாக மாறிக்கொண்டு இருப்பதன் காரணமாக அதிகப்படியான ஹீட் வந்து ட்ராப் ஆகுது. ஸோ அதை global warming சொல்கிறோம். அதனுடைய தொடர் நிகழ்வாக climate change நிகழ்ந்து கொண்டு இருக்குது. ஸோ அப்போ என்னென்னா, இன்னைக்கு மனித சமூகத்தினுடைய செயல்பாடு எந்த அளவுக்கு மோசமாக போயிருச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய இந்த என்விரான்மெண்ட்டை தாண்டி நம்மளோட வெதர் பேட்டர்னை, இந்த பூமியினுடைய இயங்கியல் அமைப்பை, இந்த பூமியினுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய அந்த எர்த் சிஸ்டம் சொல்லக்கூடிய அந்த அங்கங்களை உடைக்கின்ற அல்லது மாற்றுகின்ற வேலையை நாம் செய்ய துவங்கிவிட்டோம். இந்த மாற்றம் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. ஸோ இப்போ பூமியை காக்க வேண்டும், பூமியை காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்றது உண்மையிலே என்னன்னா, இந்த மாற்றத்தை தடுத்து நிறுத்துவோம் அப்படின்னு தான். ஏன் அப்படின்னா, பூமி அது வந்து இருக்கும், பூமி வந்து அவர் அழியாது, அது இன்னும் பல மில்லியன் வருடங்கள் இருப்பதற்கான சாத்தியக்கூறோட தான் இருக்குது, அது இருக்கும். ஆனால் இந்த பூமியில் உயிர் வாழ வேண்டும் என்றால் இந்த பயோஸ்பியருடைய அமைப்பு முறை இப்படி தான் இருக்கணும். இந்த பயோஸ்பியருடைய அமைப்பு முறை வேற மாதிரி மாறிடுச்சுன்னா அதுக்கு நம்மளால் அடாப்ட் ஆக முடியாது. இந்த பூமியில் இருக்கிற உயிரினங்களால் அடாப்ட் ஆக முடியாது. அப்போ வேறு விதமான உயிரினங்கள் தான் இருக்கும். இந்த பூமியில் தோன்றிய முதல் உயிரினம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சிஜனை சுவாசிச்சு தான் வாழ்ந்துட்டு இருந்துச்சு. அதற்கு பின்பாக அதெல்லாம் அழிந்து போனதுக்கு பின்பாக தான் ஆக்சிஜனை சுவாசிக்கக்கூடிய உயிரினங்கள் வந்துச்சு. ஏன் அப்படி நடந்துச்சு பார்த்தீங்கன்னா, அதற்கு பின்பாக வந்த தாவரங்கள் மூலமாக ஃபோட்டோசிந்தசிஸ் அதிகமாக வந்துச்சு. அதுக்கப்புறம் ஆக்சிஜன் அப்படிங்கிறது வந்துச்சு. அப்புறம் ஆக்சிஜனை சுவாசிக்கக்கூடிய உயிரினங்கள் அப்படிங்கிறது உருவாச்சு. இது வந்து ஒரு பரிணாம வளர்ச்சி. அப்போ ஒவ்வொரு இந்த biosphere அமைப்புங்கிற ஒவ்வொரு காலகட்டத்திலும் இயற்கையாக மாறிக்கொண்டு தான் வருகிறது. அப்படி மாறுகின்ற போது அதற்கேற்ற மாதிரி தன்னை தகவமைத்துக் கொள்ளக்கூடிய உயிரினங்கள் தப்பி பிழைத்து வாழ்கின்றன. இதுதான் டார்வின் சொன்னார். அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த biosphere அப்படிங்கிறது கடந்த 10,000 வருடங்களாக இது இப்படித்தான் இருக்கு. 12,000 வருடங்களாக இருக்கக்கூடிய இந்த பீரியடை வந்து ஹோலோசினே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பீரியடில் இருக்கக்கூடிய இந்த biosphere அமைப்பு முறையை பாதுகாப்பதன் மூலமாக தான் நாம் இப்போ ஆரோக்கியமாக வாழ முடியுது, நம்ம பாதுகாப்பாக இருக்கணும். இப்போ இந்த பயோஸ்பியரில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் ஏற்பட்டால் பூமியில் தற்போது மனிதன் உள்ளிட்ட எல்லா உயிரினங்களும் அழிவதற்கான ஆபத்திற்கு, குறிப்பாக climate change காரணமாக. ஸோ அந்த மாற்றத்தை தான் நாம் தடுக்க வேண்டும் என்பதற்காக தான் பூமியை காப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் வந்து கிளைமேட் சேஞ்சை தடுப்போம்னு சில அறிவியலாளர்கள் சொல்லக்கூடிய உண்மை. இப்போ நடப்பது என்பது climate change கூட அல்ல, அதையும் தாண்டி குளோபல் சேஞ்ச் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இங்கே நடப்பது வெறும் காலநிலையில் மட்டும் மாற்றம் நிகழ்ந்து கொள்ளவில்லை, வேறு அமைப்பு முறைகளும் நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்து வருகிறது. ஸோ இந்த பூமியினுடைய இந்த பயோஸ்பியரினுடைய இயல்பு தன்மை 12,000 வருடங்களாக இருந்த அந்த இயல்புத்தன்மை என்பது மாறி வருகின்றது.
இந்த மாற்றம் நமக்கு ஆபத்தானது. ஏன்னா அப்படி மாற வருகின்ற அந்த புதிய சூழலுக்கு நாம் நம்மை தகவமைத்துக் கொள்வது என்பது எல்லா உயிரினங்களுக்கும் சாத்தியமில்லாத ஒரு விஷயம். இப்படி மாறிட்டே போச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் குறிப்பாக 2050ஆம் ஆண்டுக்குள்ள பூமியினுடைய சராசரி வெப்பநிலை அப்படிங்கிறது 2 டிகிரி செல்சியஸ் உயர்ந்து விடும் சொல்கிறாங்க. அப்படி உயர்ந்துச்சுன்னா இந்த பூமியில் இருக்கக்கூடிய 90% உயிரினங்கள் உயிர் வாழ முடியாமல் போயிடும். அதனுடைய எக்கோசிஸ்டம் கொலாப்ஸ் ஆகிடுங்கிறாங்க. இந்த பூமியில் உயிர்கள் வாழணும் அப்படின்னா அதனுடைய அந்த வாழும் சூழல் இருக்கும். அந்த வாழும் சூழல் அப்படிங்கிறது 2 டிகிரி செல்சியஸுக்கு உயர்ந்துச்சு அப்படின்னா அது கொலாப்ஸ் ஆகிடும் அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த அழிவு வந்து அடுத்த 2050ஆம் ஆண்டுக்குள்ள நிகழக்கூடும். 2030ஆம் ஆண்டுக்குள்ளாக பூமியோட சராசரி வெப்பநிலை அப்படிங்கிறது 1.5 டிகிரி செல்சியஸ் இன்க்ரீஸ் ஆகுங்கிறாங்க. அதன் காரணமாக 60% உயிரினங்கள் அழிந்துவிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஆபத்துகள்லாம் குறுகிய காலத்தில் நம்ம வந்து சந்திக்க இருக்கிறோம். ஆல்ரெடி நம்ம climate change சார்ந்திருக்கோம், நிறைய பிரச்சனைகள் பார்த்துக்கிட்டா வரோம். நிறைய அப்ரப்டான climate change அப்படிங்கிறது நமக்கு எவ்வளோ பிரச்சனை உண்டாக்கி வருதுன்னு பார்க்குறோம். நிறைய மழை வெள்ளம், வெப்பக்காற்று, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தொடர்ச்சியாக வந்து பார்த்துருக்கோம். அப்போ இதனுடைய தொடர் நிகழ்வு அப்படிங்கிறது எதிர்காலத்தில் இன்னும் அதிகரிக்கத்தான் போகிறது. அப்போ இந்த நிகழ்வுகளை அதிகரிக்காமல் இந்த பாதிப்புகளை குறைக்க வேண்டும் என்றால் காலநிலை மாற்ற பிரச்சனைகளை குறைப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக நம்ம ஃபாசில் ஃபியூயலிருந்து வெளியேற வேண்டும், ரினியூவபிள் எனர்ஜி நோக்கி நகர வேண்டும். ஸோ இதன் மூலமாகத்தான் நாம் நம்ம தற்போது இருக்கக்கூடிய இந்த பயோஸ்பியரை பாதுகாக்க முடியும். ஸோ அதை செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்ம பூமியை பாதுகாப்போம் சொல்லுவோம். உண்மையை சொல்ல வேணா இந்த பயோஸ்பியரை கன்சர்வ் பண்ணணும் அப்படிங்கிறத கன்சர்வேஷன் தான். நீங்கள் அதை வந்து ப்ரொடெக்ட்லாம் வந்து பண்ண முடியாது, கன்சர்வேஷன் தான் அப்படிங்கிறது. ஸோ அந்த கன்சர்வேஷன் ஆக்டிவிட்டீஸை நம்ம மேற்கொள்ளணும். ஸோ அதற்காக தான் நம்ம இந்த பூமி நாள் அப்படின்னு அடையாளப்படுத்துகிறோம். ஸோ அதன் மூலமாக நம்ம உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு அடிப்படையான விஷயம் என்னென்னா, தற்போது இருக்கக்கூடிய இந்த பயோஸ்பியர்னுடைய இந்த புவிக்கோளத்தினுடைய இந்த அமைப்பு முறையை அப்படியே பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகள் நாம் மேற்கொள்ள வேண்டும். அதுக்கு எதிராக செயல்படுகின்ற உற்பத்தி முறை மாற்றி அமைக்க வேண்டும். இதன் மூலமாக தான் எதிர்காலத்திலும் மனித இனம் தலைத்திருக்கும். இல்லை என்றால் எதிர்காலத்தில் பூமி நாளை கொண்டாடுவதற்காக மனித இனம் இருக்காது.